வாழ்க கேப்டன் புகழ், வளர்க தேமுதிக. கழக பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்களின் ஆணைக்கிணங்க எங்கள் வேலூர் மாவட்டத்தின் சார்பாக இங்கே வந்து வருகை தந்திருக்கும், கேப்டன் கோயிலுக்கு வருகை தந்திருக்கும் அனைத்து மக்களுக்கும் எங்களால் உணவுகளை அன்னதானமாக வழங்கிக் கொண்டிருக்கிறோம். கேப்டன் அவர்கள் சொல்வார், எப்பவுமே வருகிற மக்கள் அனைவரும் சாப்பிட்டு போனோம் சாப்பிட்டு போனோம்னு சொல்லுவார். அதை தான் நாங்களும் இன்றைய அளவும் கேப்டன் தொண்டனாக இருந்து நாங்கள் வழி நடத்தி செல்வோம் என்று உறுதியளிக்கிறோம்.
பேசுங்க.
கேப்டன் புகழ் வாழ்க. என்னைக்குமே வந்து கேப்டன் புகழ் வந்து இந்த பிரபஞ்சம் இருக்க வரைக்கும் கேப்டன் புகழ் வந்து நிலைக்கும். இன்னைக்கு சார் ஒரு கேள்வி கேட்டார், இன்னைக்கு இவ்வளோ ஜனம் வராங்களா, அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு. மக்கள் வந்து பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. இங்கே வந்து கண்டிப்பாக இருக்கும்போது நல்ல ஒரு தலைவரை இழந்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தலைவர்கிட்ட வந்து மன்னிட்டு கண்டிப்பாக மன்னிப்பு கேட்குறாங்க நிறைய பேர். நாங்கள் இருக்கும்போது உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு கேட்டார் எங்கள் தலைவர். அது வந்து கொடுக்கல. நாங்கள் இன்னைக்கு வந்து அந்த ஜனங்க எல்லாமே வந்து மன்னிப்பு கேட்டு உங்களுக்கு வந்து நான் கொடுக்கலன்ற வர்ற நாளில் வந்து கண்டிப்பாக இதுக்கு பதில் அளிப்பாங்க மக்கள். நான் நம்புகிறேன் சார். கேப்டன் புகழ் வாழ்க, அன்னியார் புகழ் வாழ்க.
ஒரே ஒரு கேள்வி.
சொல்லுங்க சார்.
கேப்டன் அவருடைய மறைவுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்த தலைவருக்கும் கூடாத ஒரு கூட்டம் கூடியது. பதினஞ்சு லட்சம் பேர் கூடினாங்க.
கண்டிப்பா
அது வந்து உளவுத்துறை ரிப்போர்ட்டு. அத்தனை மக்களும் கேப்டனுக்காக அன்று அவருடைய நல்ல மனிதரை இழந்து விட்டோமே என்று வருத்தப்பட்டதை நாம் கண்கூடாக பார்த்தோம். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா அத்தனையும் ஓட்டாக மாறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது அந்த அனுகூலங்கள் தெரியுதா? மக்கள் வந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல தலைவனை மிஸ் பண்ணிட்டோம், இதுக்கப்புறம் நம்ம அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணுன்ற எண்ணங்கள் அவங்க மனசு தெரியுதா?
கண்டிப்பா சார். ஆண்ட கட்சியா இருந்தாலும் ஆளும் கட்சியா இருந்தாலும் சரி, ஆண்ட கட்சியா இருந்தாலும் எந்த ஒரு தலைவருக்கும் இல்லாம எங்க தலைவர் வந்து ஆட்சியில உட்காரல. ஆட்சியில உட்கார்ந்தவங்க இறந்துட்டா கூட இந்த அளவுக்கு வராத ஜனங்கள் வந்தாங்க. அதனால கண்டிப்பா வந்து எங்க தலைவருக்கு இந்த என்னைக்குமே இந்த இது இருக்கும் சார். நான் ஆண்ட கட்சி ஆளாது யாருக்கும் இல்லாம ஒரு ஒரு சாதாரண ஒரு இது கேப்டன் வந்து மக்களை வந்து பகுதி இதுல இல்லைன்னா கூட அவர் நல்லதை செய்யணும் வந்து அன்னைக்கு நினைச்சாரு, இன்னைக்கு நினைச்சாரு. ஆனா மக்கள் வந்து பயன்படிக்காம அவரை தவற விட்டுட்டுமேன்னு இன்னைக்கு கண்டிப்பா நாங்க கண்டிப்பா வெற்றி பெறுவோம் நாங்க இந்த நேரத்தை சொல்லிக்கிறோம் சார். கண்டிப்பா தேமுதிக வரும் நாட்கள்ல வந்து தேர்தல் நாங்க தனித்து நிற்கும் போது கூட வெற்றி பெறுவோம். முரசு கொட்டும், வெற்றி நிச்சயம்ன்றதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம் சார் நாங்கள்.
நம்ம எல்லாருமே அனுபவிக்கக்கூடிய, நம்ம டெய்லி கடந்து போகக்கூடிய ஒன்று தான் இது. வீட்டில் உள்ள பெரியவங்களை, பெற்றவங்களை, அப்பா அம்மா கூட நம்ம மதிக்காம முதியோர் இல்லத்தில் சேர்த்துருவோம் உயிரோடு இருக்கும்போது.
ஆமாங்க சார்,
அதே மாதிரி தான் கேப்டன் அவர்கள் இருக்கும்போது புறக்கணிச்சாங்க, இருக்கும்போதே கண்ணீர் அஞ்சலி செலுத்துனாங்க.
கண்டிப்பா சார்.
இன்னைக்கு வந்து செத்ததுக்கு அப்புறம் வந்து கோயில் கட்டி கும்பிடுறாங்க. இந்த மத்
மன வருத்தம் தான் சார் இதுல ரொம்ப. இந்த சினிமா துறையில கூட யாருமே வந்து அவருக்கு கூப்பிட்டு ஒரு பெருசா ஒரு புகழ் இது பண்ணோம், அவருக்கு ஒரு நல்லது அவர் இருக்கும் போதே வந்து ஒரு பாராட்டு விழா நடத்தின யாரும் செய்யலைங்க. அது ரொம்ப மன வருத்தம். அவங்க மேல நான் பகிரங்கமா சொல்றேன், அந்த நடிகர் மன்ற சங்கத்தில் இருக்கிறவங்க வந்து நடிகர் சங்கம் அதெல்லாம் கடனை மீட்டு கொடுத்து எவ்வளோ செஞ்சார். இப்போ எல்லாமே சொல்றாங்க, எனக்கு இப்படி செஞ்சாங்க அப்படி செஞ்சாங்க, டைரக்டர் உருவாக்குனாங்க, நடிகர் உருவாக்குனாங்க, எல்லாருமே இன்னைக்கு சொல்றாங்க. இந்த நடிகர் சங்கம் அன்னைக்கு எங்க சார் போயிருந்தாங்க? எங்க கேப்டனை கூப்பிட்டு ஒரு சாதாரண ஒரு சினிமா நடிகைக்கு நாற்பது வருஷம் இருந்தாங்கன்னு விழா எடுத்து நீங்க கொண்டாடினீங்களே, எங்க தலைவரை கூப்பிட்டு ஒரு விழா எடுத்து அவருக்கு இருக்கும் போதே செஞ்ச இன்னும் எவ்வளவு சந்தோஷமா இருந்திருக்கும் சார். ஆனா அதெல்லாம் செய்யல. ஆனா இன்னைக்கு மறைஞ்சிட்டு பிறகு என் தலைவரை பத்தி இன்னைக்கு எவ்வளவு பேர் பேசுறாங்க. எல்லாருமே எதிர்கட்சி ஆகட்டும், ஆண்ட கட்சி, ஆளும் கட்சி, எல்லாருமே எல்லா கட்சிக்காரங்களும் இன்னைக்கு வந்து அவர் புகழ் பாடுறாங்க சார். ஆனா அன்னைக்கு வந்து இந்த சினிமா துறையில எங்க தலைவரை கூப்பிட்டு ஒரு எழுபதாவது பிறந்த நாள் கூட ஒரு விழா எடுத்து நடத்தலன்னு ரொம்ப மன வருத்தம் தான் சார் எங்களுக்கெல்லாம். ஆக மொத்தத்துல எங்க தலைவர்கிட்ட இப்ப வந்து போறவங்க எல்லாருமே உங்களுக்கு வந்து முதல் ஓட்டு நீங்க ஒரு முறை கேட்டீங்க, நாங்க உங்களுக்கு கொடுக்கல, இந்த முறை நாங்க கண்டிப்பா உங்களுக்கு நாங்க நீங்க இல்லைனாலும் உங்களுக்கு அந்த இது ஆதரவு கொடுப்போன்ற மாதிரி தான் சார் எல்லாரும் சொல்லிட்டு வந்து போறாங்க.
இயன்றதை செய்வோம் இல்லாததற்கு என்ற தாரக மந்திரத்தை எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்த என் மனித தெய்வம் தெய்வ திரு கேப்டன் ஆலயத்தில் இன்று வேலூர் மாநகர் மாவட்டத்தின் சார்பாக மக்களுக்காக அந்நியார் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் எங்கள் மாவட்டத்தின் மூன்றெழுத்து முத்து அண்ணன் எல் கே சுதீஷ் அவர்களின் ஆலோசனைப்படியும் இன்று வேலூர் மாநகர் மாவட்டத்தின் சார்பாக ஆலயத்துக்கு வருகின்ற அனைத்து பொதுமக்களுக்கும் இன்று அன்னதானம் அனைவரும் சார்பாக எங்கள் ஒட்டுமொத்த மாவட்டத்தின் சார்பாக இன்று வழங்கப்பட்டது. இன்று எங்கள் தலைவர் எங்களை விட்டு சென்று எண்பத்தி ஏழு நாட்கள் ஆகிவிட்டது. இருந்தாலும் அவர் எங்களுடனும் எங்கள் இதயத்துடனும் என்றும் எங்களுக்கு எப்போதும் உறுதுணையாக இருந்து ஆசீர்வாதத்தோடு இருப்பார் என்ற நம்பிக்கையுடன் எங்களுடைய பயணம் எங்கள் முழு மூச்சு இருவரைக்கும் இந்த இயக்கத்திற்காகவும் இந்த கட்சிக்காகவும் எங்களை நாங்கள் எப்போதும் அர்ப்பணிப்போம் என்று இந்த நேரத்தில் இந்த ஆலயத்தில் வந்து சத்தியம் செய்து எங்களுடைய கடமைகளை தினந்தோறும் தவறாமல் செய்து கொண்டே இருப்போம் என்று இந்த நேரத்தில் உறுதியளிக்கிறோம்.
கழகத்தின் பொதுச் செயலாளர் ஜான்சி ராணி வீரநாச்சியார் அன்னியார் அவர்களின் அறிவுறுத்தலின்படி மறைந்தும் மறையாமல் வாழ்கின்ற எங்களுடைய கேப்டன் தினந்தோறும் அன்னதானம் அளித்து இதை ஒரு கோயிலாக கேப்டனின் புகழ் என்றென்றும் நிலைத்திருக்கும் உலகமெல்லாம் உள்ள தமிழர்களின் இதயங்களில் வாழ்கின்ற கேப்டன் அவர்களை நினைவாக மக்கள் வெள்ளமென திரண்டு இந்த கோயிலில் வருகை தந்திருக்கிறார்கள். கேப்டன் இருக்கும் வரை கேப்டன் மறைந்தும் அவருடைய புகழ் மறைந்து கொண்டிருக்கிறதுக்கு இது ஒரு உதாரணமாகவும் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஜான்சி ராணி அன்னியார் அவர்கள் எங்களுடைய கழகத்தை இனி கேப்டனின் புகழோடும் எங்களுடைய ஆதரவோடும் இன்று பெருமளவில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக மாபெரும் இந்த மாபெரும் புகழ் அடையும் வரை இந்த தமிழகத்தில் கேப்டன் என்றும் புகழ் பரப்ப நாங்கள் செயல்படுவோம் என்பதை இந்த நேரத்தில் உறுதி கூறுகிறோம்.
மக்களுக்கு உணவு அளிக்கிறோம். இதுதான் தவிர எங்களுக்கு வந்து அரசியல் பற்றியெல்லாம் பேசுறதுக்கு இங்கே இடம் கிடையாது.
இல்ல, இப்போ விஜய் பிரபாகரன் வந்து கட்சியில சேர்ந்திருக்காரு.
அது வந்து அரசியல் வந்து இந்த கோவில் விட்டு வெளியே போகும்போது அதை பேசிக்கலாம். விஜய் பெறுவார் நிற்கிறார், வெற்றி பெறுவார், அதெல்லாம் வந்து அரசியல். இந்த எங்களுடைய மகா வெற்றி பெறுவோம்.
இல்ல, உங்களோட ஆதரவு எப்படி இருக்கும்?
மகா வெற்றி பெறுவோம்னா தலைவருடைய ஆசிரியருடன் மாபெரும் வெற்றி பெறுவார்.
மாபெரும் வெற்றி பெறும் சார், கண்டிப்பா வருவாங்க. தேமுதிக அஞ்சு பேரும்
நிக்கிற தொகுதியில போயிட்டு நீங்க அவருக்காக வேலை செய்வீங்களா?
ஏங்க
கண்டிப்பா செய்வோம் சார்.
அவர் நிக்கிற தொகுதியில போய் நீங்க அவருக்காக வேலை வேலை செய்வீங்களா?
கண்டிப்பா செஞ்சே ஆகணும்.
அங்கங்க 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 கட்சிக்காரர்கள் அங்கங்க செய்வாங்க. கூட்டணியில் ஒரு தர்மங்கிறது அந்தந்த கூட்டணிக்கு உண்டான தர்ம நீதி நியாயமாக அனைவரும் வேலை செய்வோம், எல்லாரும் வெற்றி பெறுவோம். வேற என்ன
கண்டிப்பா.
அடுத்து கடைசியா ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
நம்ம கேப்டன் அவர்கள் இருக்கும் வரை இந்த உலகத்தில் உள்ள மக்கள் யாரும் அவரை கண்டுகொள்ளாமல் இருந்த பொழுது, இன்று அவர் மறைந்து எண்பத்தி ஏழு தினங்கள் ஆகியும் தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூடுகிறார்களே, நீங்க மக்களை எப்படி பார்க்குறீங்க?
மக்களை மனித தெய்வத்தை வந்து பார்த்துட்டு போறாங்களே தவிர மக்கள் நல்ல உள்ளங்கள் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறாங்கிறது எங்க கேப்டன் பார்த்துட்டு போதும் அது உறுதி உறுதியா இருக்கிறாங்க அர்த்தம். நல்ல உள்ளங்கள் எங்க நல்ல ஒரு கழக தலைவரே ஒரு கோயில் வந்து கும்பிட்டு போறாங்கன்னா இந்த தமிழ்நாட்டில் அவ்வளவு நல்ல உள்ளங்கள் இருக்கிறார்கள்.
கோயிலுக்கு வரக்கூடிய பல பேர் சொல்றாங்க, இந்த பாதத்துல உட்கார்ந்தாலே ஒரு வைப்ரேஷன் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க.
கண்டிப்பா இருக்குது, எங்களுக்கே இருக்குது, என் கழக தொண்டர்கள் இருக்குது.
காசியிலிருந்து அகோரிகள் கூட வந்து இங்க வந்து தியானம் பண்ணிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு புண்ணிய ஸ்தலமா மாறிக்கிட்டு வருது.
அவரு ஒரு சாதாரண சக்தியில தெய்வ சக்திங்க. அவரு புரட்சி கலைஞர் ஒரு மக்களுக்காக இல்ல, ஒரு தெய்வத்துக்கு சமமானவர். அவரை நாங்க தெய்வமா தான் கருதி இன்னைக்கு தெய்வமா தான் இந்த கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட்டு அன்னதானம் பிரசாரம் குல்லா குத்துட்டு போறோம்.
இன்னும்
அரசியலுக்காகவோ ஓட்டுக்காகவோ நோட்டுக்காகவோ பணத்துக்காகவோ நாங்க யாருக்காக ஓட்டு போறதுக்காக சாதம் போடல. எண்பத்தி ஏழு நாள்ல இன்னும் ஆயிரம் கணக்கான வருடக்கணக்கான நாள் நாங்க அன்னதானம் கொடுக்குறோம். இதை வந்து எங்க ஓட்டாக மாறுற பேலன்ஸு எங்களை அப்படி இப்படிலாம் தப்பால இடம் போடாதீங்க. நான் மக்களுக்காக இல்லை, என்னுடைய தெய்வத்திற்கு மத்தியானம் உணவு அளித்து அன்னதான பிரசாதம் வழங்குறோம். இதுதான் உண்மை.
தேர்தல் முடிந்த பின்னரும் இது தொடருமா?
கண்டிப்பாக தொடரும்.